வணக்கம், நான் ஸ்ருதி. பேய் இருக்கா இல்லையா? நம்பலாமா நம்பக்கூடாதா? தூரத்துல ஒரு நாய் ஊன்னு கத்தும்போது, நம்ம வீட்டில் இருக்க கதவு ஜன்னல் எல்லாம் படபட பட படபட படபட பட படன்னு அடிச்சிருக்கும் போது, வெளில அப்படியே சலங்க சத்தம் சலக் சலக் சலக்னு இருக்கும்போது, திடீர்னு காத்துல அப்படியே மல்லிகைப்பூ வாசனை வரும்போது, திடீர்னு புகை மூட்டமா ஒரு உருவம் மாதிரி கிளம்பும் போது பேய் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கிளம்பிருச்சுப்பா கிளம்பிருச்சுப்பா. இந்த டயலாகை கேட்காதவங்களும் இருக்க மாட்டாங்க, இந்த படத்தை பார்க்காதவங்களும் இருக்க மாட்டாங்க. நம்ம முக்காவாசி பேர் என்னதான் இந்த உலகத்துல பேய் பிசாசு இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாலும், எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது பேய் கதை சொல்றாங்கன்னா குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு முதல் பெஞ்சில் உட்காந்து பார்க்குற ஆளுங்க தான் நம்ம. நம்ம என்னதான் பார்த்தாலும் பயங்கரமா பயம் வரும்னு சொன்னாலும் இழுத்து போத்திக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டாவது அந்த படத்தை பார்த்தே தீருவோம். அது மட்டும் இல்லாம நம்ம சின்ன வயசுல இருந்தே இந்த கட்டுக்கதைகள்னு சொல்ற இந்த பேய் கதைகள்லாம் கேட்டுதான் வளர்ந்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருந்து இணை பிரியா ஒண்ணுன்னு கூட சொல்லிக்கலாம். நம்ம சாப்பிடாம இருந்தா சின்ன வயசுல வந்து பூச்சாண்டி புடிச்சிட்டு போவான்னு சொன்னதுல இருந்து நம்மளோட எல்லா ஸ்கூல்லையுமே எல்லா பாத்ரூம்லயுமே ஏதோ ஒரு பேய் அலைஞ்சிட்டு இருக்குதுன்னு சொல்றது வரைக்குமே நம்ம கூட பேய் கதைகள் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு உருவெடுத்து சேர்ந்து இருந்துட்டு தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனா நம்ம ஸ்கூல்ல எல்லாமே இந்த பயாலஜி லேப் இருக்கும். அந்த லேப்ல வந்துட்டு ஒரு ஸ்கெலிட்டன் தொங்க விட்டுருப்பாங்க. அந்த ஸ்கெலிட்டன் நம்ம ஸ்கூல்ல படிச்ச ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் தான் மேலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாம், அவங்களோட ஸ்கெலிட்டன் தான் அது, அவங்களோட ஆவி இங்கேயே சுத்திட்டு இருக்கு இப்படின்ற கதைகள்லாம் நம்ம நிறைய கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இதுல எது உண்மை எது உண்மை இல்லை, இதெல்லாம் கட்டுக்கதை தான் எல்லாம் தெரிஞ்சுமே நம்ம மனசு வந்து என்னமோ அந்த ஒரு ஹாரர் ஃபீலிங் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஏக்கமா இருக்கும். நம்ம இன்னும் சில இடத்துலலாம் வந்து பர்டிகுலராக நிறைய பேர் வந்து இந்த இடத்துல நான் இதை பார்த்தேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் நம்ம சொன்ன இந்த அம்பத்தூர் சைடில் நீங்கள் வந்து போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த பைக்கில் வந்துட்டு பேய் வந்து பின்னாடி வந்து ஏறி உட்காந்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராத்திரி ஏதாவது ரோட்ல போயிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த ஒரு நல்ல ஒயிட் கலர் சாரி கட்டிக்கிட்டு மல்லிகை பூலாம் வச்சுட்டு ஒரு பேய் வந்து உங்கள் வண்டியை நிறுத்தும் அப்படிலாம் வந்து சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கும். இன்னும் ரொம்ப ஃபேமஸாக சொல்ல போனால் சுடுகாட்டிலலாம் சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் சொல்லிட்டு தான் இருக்கும். இன்னும் நம்ம இதில் வந்து சென்னையிலேயே ஹாண்டடாக பிளேசஸ்ல இதெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து பேய் நடமாட்டம் இருக்குது, நம்மளே நம்பிக்கிட்டு இன்னும் இருக்கிற இடம்லாம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த டிமாண்டி காலனி, அதுக்கப்புறமா வந்து தியோசபிக்கல் சொசைட்டி, MCC college, இந்த இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேய் நடமாட்டம் இருக்குது. நிறைய பேர் அழற சத்தம் கேட்குது, கத்துற சத்தம் கேட்குது, இப்படிலாம் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டதாக தான் இருக்கும். ஆனால் சில இடங்கள் வந்து ரொம்பவே ஹாண்டடுன்னு இந்த உலகத்துல நிறைய பேர் நம்புவாங்க. அந்த மாதிரி ஹாண்டடான ஒரு பிளேஸ், ஏஷியாஸ் மோஸ்ட் ஹாண்டட் பிளேஸ்னு சொல்ற ஒரு இடம் நம்ம இந்தியாவில் இருக்கு. அதுவும் ராஜஸ்தான்ல இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். India's most haunted place Bhangarh Fort, Rajasthan. இதை கேட்ட உடனே நிறைய பேருக்கு பா இந்த இடத்துக்கு எப்படியா கிளம்பி போயே ஆகணும், கண்டிப்பா நம்மளோட குரூப்ல யாராவது ஒருத்தவங்க இந்த பேய் நம்பிக்கை இல்லாம நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பயங்கரமா பயம் இருந்துட்டு கூட போயே தீரணும்னு சொல்லுவாங்க. என்னோட அட்வைஸ் அவங்களுக்கு என்னன்னா, இந்த இடத்துக்கு போக வேணாம் தான். ஏன் நான் இதை சொல்றேன்னா, இந்தியன் கவர்மெண்ட்டே இந்த இடத்துக்கு சன்செட்டுக்கு அப்புறமாவும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் யாருமே போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரூலே போட்டிருக்காங்க. அப்போ இந்த இடம் எவ்வளோ பயங்கரமாக இருக்கும். இன்னும் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லணும்னா ASI, archaeological society of India, ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு அகழ்வாய்வு நடத்துகிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு கேம்ப் இல்லைனா வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க கன்ஃபார்மாக. பட் இந்த இடத்துக்கு மட்டும் 300 மைல்ஸுக்கு ஆஃபீஸே இல்லையா. ஸோ அப்போவே பாருங்க நம்ம ஊரில் எவ்வளோ அள்ளுவிட்டு இருக்காங்க இந்த ஒரு இடத்துக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் எங்கே இருக்குது, எப்படி போகிறது, இதெல்லாம் கேட்டிங்கன்னா அதோட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் சொல்கிறேன். பட் காலைல போயிட்டு அப்படியே ஈவினிங்கோட ஓடி வர்ற மாதிரி பாருங்கள். நம்மளோட இந்த இடம் வந்து டெல்லியிலேருந்து 300 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது. நம்ம ராஜஸ்தானுக்கு வந்து போகணும், இந்த இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா டெல்லியிலேருந்து ஆழ்வாருக்கு வந்து ஒரு சதாப்தி எக்ஸ்பிரஸ் இருக்குது. அப்படி கூட நீங்கள் போய் ரீச் பண்ணலாம். இந்த இடத்துக்கு ஆக்சுவலாக போகணுன்னா உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயுமே ஹோட்டல்ஸே கிடையாது. சீரியஸாக இங்கே ரெசிடென்ஷியல் ஏரியாவே கிடையாது. இங்கே நீங்கள் எங்கேயும் தங்கலாம் முடியாது. ஸோ அதனால நீங்கள் ஒரு ரெண்ட்டுக்கு ஒரு கார் எடுத்துகிட்டு இங்கே போய் இது பக்கத்தில் இருக்கிற ஏரியாஸ் எல்லாத்தையுமே வந்து அப்படியே சுற்றிலாம் பார்த்துட்டு, சாரிஸ்கா, ஜெய்ப்பூர் எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வரலாம். ஸோ இது மோஸ்ட்டாக வந்து 10,000 to 15,000 லம்பாக ஆகும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ ஓகே, நான் வந்துட்டு இதில் பேய் நடமாட்டம் இருக்குது எல்லாம் சொல்கிறீங்க, ஓகே. பட் இந்த இடத்துல என்ன தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு இருக்குது, என்ன இருக்குது உள்ளன்னு? ஃபர்ஸ்ட் நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகணும்னா if you're Indian உங்களுக்கு வந்து 15 ருபீஸ் உள்ளே போகிறதுக்கு, if NRI R ஃபாரினர்னா வந்து 200 ருபீஸ் உள்ளே போகிறதுக்கு. இன்னும் நீங்கள் வந்து வீடியோ கேமராலாம் எடுத்துகிட்டு போயிட்டு வீடியோலாம் ஷூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு 25 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. ஸோ இது உள்ளே போயிட்டோன்னே நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஜோஹர் பஜார் இருக்கும். இந்த இடத்துல பயங்கரமாக மார்க்கெட் பிளேஸ் நடந்திருக்கு. இந்த இடத்துல வந்து பயங்கர ட்ரேடிங் நடந்திருக்கு. இங்கேருந்து வந்து அவ்வளோ எக்கனாமிக்காக வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்த பிளேஸ் வந்து இந்த பாங்கர்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி விமனோட ஆக்சசரிஸ் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இவங்களோட பேங்கிள்ஸ் நார்மலாகவே ராஜஸ்தானில் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே வந்து அவங்களுக்கு இந்த ரெட் கலர் அண்ட் அந்த பேங்கிள்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். எப்படி நம்ம ஊர்லலாம் வந்து மஞ்சள் அப்புறம் தாலி இதெல்லாம் ரொம்ப புனிதமான விஷயமோ, அவங்களுக்கு வந்து அது அந்த அந்த மேரிடாக இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு அந்த ரெட் கலரில் இதுக்காகவே ஸ்பெஷலைஸ்டாக செஞ்சு வந்து போட்டுப்பாங்க. அந்த மாதிரி ரொம்பவே வந்து ரொம்ப புனிதமான ஒரு ஹோலியாக ஒரு விஷயமா அவங்க கருதுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க வந்து அங்கே வந்து அந்த ராணிங்க எல்லாமே வந்து அந்த பஜாரில் வந்து தான் வாங்குவாங்களாம். அவங்க வேற எங்கேருந்தும் வந்து வாங்குறதுக்குலாம் இல்லை, அந்த பஜாருக்கு அவங்களே வந்தே வாங்குவாங்களாம். அப்போ அவங்க எவ்வளோ வந்து ஒரு அனோன்யமாக இருந்திருக்காங்க அப்படிலாம் பாருங்களேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸாக, ஒரு ட்ரேடிங் பிளேஸாக தான் வந்து பாங்கார் வந்து இருந்திருக்கு. சரி, இவ்வளோ அழகான ஒரு பிளேஸ், அப்புறம் என்னதான் நடந்தது, ஏன் எல்லாம் போச்சு, எதுக்காக இது வந்து ஹாண்டட்னு சொல்கிறாங்க எல்லாம் சொன்னீங்கன்னா, இதுக்கு பின்னாடி இருக்க கதையில இது மெயினாக இது ஹாண்டட்னு சொல்கிறதுக்கு மெயின் ரீசன்ஸாக 2 பேர் இருக்காங்க. இளவரசி ரத்னாவதி, இளவரசன் அஜப் சிங். இவங்க 2 பேருனாலேயோ இல்லை இவங்க தனித்தனியாக யாரோ ஒருத்தராலேயோ இந்த இடமே சாபம் போட்டுருக்கு, இந்த சாபத்தினால இந்த இடமே வந்து அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதோட கதை தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இதோட ஹிஸ்ட்ரியிலேருந்து வருவோம். ஸோ 1573ல மாதோ சிங்னு சொல்கிற ஒருத்தரோட அப்பா வந்து அந்த மாதோ சிங்காக கட்டுற ஒரு ஃபோர்ட், ஒரு மகால் தான் வந்து இந்த பாங்கார்.
இந்த Bhangarh Fort கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரோஜித் கி ஹவேலி, நாச்சன் கி ஹவேலி இப்படிலாம் நிறைய இருக்கும். புரோஜித் கி ஹவேலின்றது ஒரு ப்ரீஸ்டோட ஒரு குடில், ஒரு வீடு. அண்ட் நாச்சன் கி ஹவேலினா, நாச்சன்னா வந்துட்டு இந்த டான்ஸ் ஆடுறவங்க, இந்த நடன பெண்மணிகள். ஸோ அவங்களெல்லாம் தங்குறதுக்கு ஒரு இடம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அப்போ கட்டும்போது என்ன இருக்குதுன்னா, மாதவ் சிங்கோட அப்பா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஃபோர்ட் கட்டலாம் அப்படின்னு இருக்கும்போது இந்த இடத்துல இருந்து நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி ஆரம்பிக்கணுன்றதுக்காக இங்கே வந்து இருக்க ஒரு ப்ரீஸ்ட் கிட்ட வந்து அவர் போறாரு. அவர் பேர் வந்து குரு பலுநாத். அந்த குரு பலுநாத் வந்து இந்த ஸ்டோரியில ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர். அவர் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன வேணால் கட்டிக்கோங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனால் நீங்கள் எதை கட்டினாலும் அது என்னோட குடில் மேலே அதோட நிழல் கூட படக்கூடாது, அப்படி பட்டா இந்த இடமே சாபம் ஆகி எல்லாம் தூள் தூளாக போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபமும் சொல்லி அதுக்கு வந்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கும் வந்து அவர் சொல்லிடுறாரு. ஸோ மாதவ் சிங்கோட அப்பா கண்டிப்பாக நான் இதை பார்த்துக்கிறேன், இதுபடியே நடக்கும் அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. ஸோ மாதவ் சிங் அந்த இடத்துல வந்து ஆட்சி செய்கிறாங்க. ரொம்பவே நல்லாவே ஆட்சிலாம் போயிட்டு இருக்கு. எப்பயுமே பக்கத்து நாட்டோட ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதே மாதிரியே வந்து பாங்கருக்கும் அஜப்கர்ன்றதுக்கும் சில முட்டல் எல்லாம் மோதல் எல்லாமே இருந்துட்டு தான் இருந்துட்டு இருந்தது. But after that Madhav Singh அவருக்கு வந்து ஒரு பையன் இருக்காங்க, அவங்க வந்து சாத்ரு சிங். அவரும் வந்து சரி இந்த இடத்த நம்ம வந்து ஆட்சி செய்யலாம்னு அடுத்து வந்து ஃபார்வர்ட் ஆகி அவர் ஆட்சி செய்யும்போது அவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கிறாங்க. அவங்க தான் வந்து இளவரசி ரத்னாவதி. அதாவது உலகத்திலேயே வந்து அந்த அழகே பொறாமைப்படும் பேரழகின்னாங்கல்ல பாகுபலியில, அந்த மாதிரி அவ்வளோ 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 அழகான பொண்ணு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க வந்து இவங்களை வந்து ஒரு தடவை பார்க்கறதுக்காகவே வந்துட்டு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்துட்டு அரசர்களும் இளவரசர்களும் போட்டி போட்டுட்டு வருவாங்களாம், இவங்களை ஒரு தடவையாவது நாங்கள் பாத்திர மாட்டோமா அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு அழகான ஒரு பொண்ணு. இவங்களோட ஸ்டெப் பிரதர் தான் வந்துட்டு அஜப் சிங். ஸோ இப்போ அஜப் சிங் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் ஏன் இந்த கோட்டையை வந்து நான் இப்படியே விடணும், இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இன்னும் நல்லா பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு ஸ்டோரியை கட்டுறாரு. அந்த மஹாலோட இன்னொரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரியை கட்டினோன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கோட்டையோட நிழல் இந்த சாமியாரோட இதுல வந்து படுது, அந்த குடில்ல வந்து ஒரு நிழல் வந்து படுது. இந்த நிழல் பட்டுட்டு அப்புறமா என்ன ஆச்சு தெரியுமா? பார்ட் 2ல சொல்றேன். இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து இன்னும் இந்த மாதிரிலாம் ஹாரர் ஸ்டோரிஸ் இதெல்லாம் கேட்கணும் அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கன்ஃபார்மாக வந்துட்டு இதே மாதிரி எல்லா சண்டேஸும் வந்து நான் ஒரு ஹாரர் ஸ்டோரின்ட்டு இல்லை, ஒரு ஸ்கேரி ஸ்டோரிஸ் இந்த மாதிரிலாம் நான் எல்லாமே சொல்கிறேன். இந்த பேய் ஏன் எதுக்கு இதெல்லாம் வந்துட்டு பார்ட் 2, அதாவது நெக்ஸ்ட் சண்டே நான் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். போன வீடியோவில் வந்துட்டு நான் வந்து ஒரு திருக்குறள் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த திருக்குறளுக்கான மீனிங் வந்து நான் இதில் சொல்கிறேன். ஸோ மீனிங் வந்து என்னன்னா, நம்மளோட ஐம்புலன், மெய், கண், வாய், மூக்கு, செவி, இது எல்லாத்தையும் வந்து அடக்கி ஆள்ற ஒரு மனுஷனால மட்டும்தான் இந்த உலகத்தையே ஆள முடியும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஸோ அடுத்த திருக்குறள் அடுத்த வீடியோல வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஸ்ருதி கலியா பெருமாள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய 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 கான்டென்ட் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கு. ஸோ ரொம்ப நேரம் பிரேக் எடுத்துட்டேன். ஸோ திடீர்னு வந்திருக்கேன்றதை பார்க்குறீங்கன்னா அப்போயே தெரியும் நான் எவ்வளோ வந்து திங்கிங்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.